யாழ்ப்பாணம் புலோலி கிழக்கை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவபாக்கியம் நடராஜா அவர்கள் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வைரவப்பிள்ளை சின்னாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், அச்சுவேலியைச் சேர்ந்த ஆசையர் வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஆசையர் நடராஜா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான வல்லிபுரம் மாணிக்கம் வேலுப்பிள்ளை ராசையா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, பாக்கியம், மாணிக்கம், அன்னப்பிள்ளை, புவனேஸ்வரி, பாலசிங்கம் மற்றும் திலகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பிரேம்ராஜ், மோகன்ராஜ், சாந்தினி, பிறேமினி, ஷாமினி, சிவாந்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஜெயராஜினி, விமலாவதி, சற்குணராஜன், அற்புதராஜா, சுகுணராஜ், பாலராஜ் ஆகியோரின் மாமியாரும், வருண் நிரோஷிகா, நிலாஞ்ஜனி, ஷோபிகா, பிருந்தன், அர்ச்சனா கிருஷன், லக்ஷனா அருண், யுவர்ணா, தக்ஷியானந்த், வினோத், சபரீசன், சபரீனி, ஷபரினா, அஞ்சலி ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஷியானா, குயின்லன் மற்றும் தியோ ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும், பின்னர் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணி தொடக்கம் எட்டு முப்பது மணி வரையும் Chapel Ridge funeral home and cremation சென்டரில் வைக்கப்பட்டு அன்றைய தினம் அதே இடத்தில் காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் பத்து முப்பது மணி வரை இறுதிக்கிரியைகள் நடைபெற்று காலை பதினோரு மணி அளவில் ஹைலண்ட் ஹில்ஸ் கிரெமட்டோரியத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் பிரேம்ராஜ் ஒன்று ஏழு எட்டு சுழியம் ஏழு ஒன்பது இரண்டு நான்கு ஒன்பது ஏழு ஐந்து, மகன் மோகன்ராஜ் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஏழு ஒன்று ஆறு ஒன்று ஒன்று இரண்டு மூன்று, மருமகன் சுகுணராஜ் ஒன்று நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்பது நான்கு இரண்டு ஒன்பது சுழியம், மருமகன் சற்குணராஜன் நான்கு நான்கு ஏழு ஐந்து ஒன்று எட்டு மூன்று எட்டு சுழியம் மூன்று நான்கு ஐந்து, மருமகன் அற்புதராஜா நான்கு நான்கு ஏழு நான்கு ஆறு ஐந்து ஆறு எட்டு சுழியம் சுழியம் எட்டு எட்டு, மருமகன் பாலராஜ் நான்கு நான்கு ஏழு ஒன்பது ஐந்து ஆறு இரண்டு ஆறு ஒன்று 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 ஏழு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.